ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுக்களம் பதிவில் நம்ம HDFC Limited நிறுவனம் பற்றியும் அந்த நிறுவனத்தினுடைய QIP பற்றியும் பேச போகிறோம். QIP என்றால் என்ன? Qualified Institutional Placement. பெரு முதலீட்டாளர்களுக்கு தன்னுடைய பங்குகளையும் டிபென்ச்சர்ஸையும் விற்று பணம் சேகரிக்கக்கூடிய ஒரு முயற்சி. இந்த முயற்சி பெரு வெற்றியை கண்டிருக்கிறது. அவங்க எதிர்பார்த்ததை விட சந்தையிலிருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. என்ன மாதிரியான விற்பனை இது? இன்றைக்கு HDFC நிறுவன பங்கு 1780 ரூபாய் கிட்ட ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஆனால் இந்த மாதிரி QIPக்கு வரையறுக்கப்பட்ட ஃபார்முலா பிரகாரம் 1839, 1839 ரூபாய்க்கு தான் பிளேஸ்மெண்ட் பண்ண முடியும். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய சந்தை விலையை விட சில விழுக்காடு அதிகமாக விலை நிர்ணயிக்கப்பட்டு அந்த பங்குகள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கும் குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்க்கும் ஆஃபர் பண்ணப்பட்டது. அதுக்கான டிமாண்ட் வந்து 4 மடங்கு, இவங்க எவ்வளோ பணம் கேட்டாங்களோ அதை விட 4 மடங்கு ஆர்வம் சந்தையில் வெளிப்பட்டது. அதனால் அந்த பிளேஸ்மெண்ட் வெற்றிகரமாக முடிவடைந்தது. HDFCயின் சமீப வரலாற்றில் இது மூன்றாவது பிளேஸ்மெண்ட். கடந்த 12 ஆண்டுகளில் 2009ஆம் ஆண்டு, 2015ஆம் ஆண்டு, அப்புறம் இப்போ 2020ஆம் ஆண்டு 3 முறை அவங்க பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த 3 பிளேஸ்மெண்ட்லேயுமே HDFC நேரடியாக பங்குகளையும் விற்றார்கள், அதோடு சேர்ந்து ஒரு வாரண்டியும் விற்றாங்க. இந்த வாரண்ட் முதலீட்டாளர்களுக்கு அதுக்கப்புறமா ஒரு ஆண்டு 2 ஆண்டு கழித்து அந்த பங்குகளை குறிப்பிட்ட விலைக்கு வாங்குவதற்கு அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குது. இது ஏன் பண்றாங்கனாக்கா, இன்றைக்கே நம்ம அந்த பங்குகளை விற்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய விலை சார்ந்துதான் நமக்கு கிடைக்குது. ஆனால் வாரண்ட் கொடுக்கும்போது அதுக்கு ஒரு பிரீமியம் வருது. உதாரணத்துக்கு இன்றைக்கு 1839 ரூபாய்க்கு பங்குகளை HDFC விற்றாலும் வாரண்டுடைய விலை 2165 ரூபாய். இது அடுத்த சில ஆண்டுகள்ல இந்த வாரண்ட் கன்வெர்ட் ஆகும் ஷேரா. அப்போ இன்னைக்கு இந்த முதலீட்டாளர்கள் கொடுக்க வேண்டிய பணம் கொஞ்சம் குறைவு தான், வாரண்ட்டு கொடுக்கணும். ஆனால் கன்வர்ஷன் என்னைக்கு பண்றாங்களோ அன்னைக்கு எஞ்சிய பணத்தை அவங்க கொடுக்கணும். ஸோ மொத்த பணத்தையும் கொடுக்காம HDFCயின் வருங்கால பங்குகளை வாங்குவதற்கு மிகச்சிறந்த முதலீட்டு முறை தான் இந்த வாரண்ட். கடந்த 2 பிளேஸ்மெண்ட்லையும் வாரண்ட் இருந்தது, இந்த முறையும் இருக்கிறது. யாருக்கெல்லாம் HDFC மேல ஒரு 10-15 வருஷத்துக்கு நம்பிக்கை அதிகமாக இருக்கிறதோ அதனுடைய பிஸ்னஸ் மாடல்லையும் அதனுடைய வளர்ச்சியிலையும் அதனுடைய மேலாண்மையிலையும் அவங்கெல்லாம் இந்த வாரண்ட்டை வந்து விரும்பி வாங்குவாங்க. செகண்டரி மார்க்கெட்லையும் இந்த வாரண்ட்டுக்கு நல்ல கிராக்கி எப்போதுமே இருக்கும், கிடைக்கிறது கஷ்டம். பல சமயங்களில் இந்த வாரண்டினுடைய விலை ஒரு பிரீமியம்ல கூட கோட்டாகும்.
எப்படி இன்னைக்கு ஷேரே பிரீமியம்ல வித்திருக்கோ அதே போல வாரண்டினுடைய விலையும் பிரீமியம்ல சந்தையில ட்ரேட் ஆகும். எதுக்காக பணம் ரைஸ் பண்ணியிருக்காங்க HDFC? இப்போ என்ன அவசரம்? கடன் கொடுக்கக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அதுவும் இது போன்ற பெரிய நிறுவனங்கள், பொருளாதார சூழ்நிலை சவால்களை சந்திக்கும் போது எப்பவுமே கேபிட்டல் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டா வரக்கூடிய தொழில் வாய்ப்புகள், வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் சரி, நிறுவனங்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளையும் சரி, அவைகளை உரிய நேரத்தில் பயன்படுத்தி கொள்ளக்கூடும் என்ற ஒரு எதிர்பார்ப்பில் பணத்தை முன்னாடியே ரைஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. இன்னைக்கு பணத்தை ரைஸ் பண்ணி இந்த 14,000 crore வச்சுக்கிட்டா நாளைக்கு ஏதாவது ஒரு கம்பெனியை வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்தா ஒரு 1000-2000 கோடி கொடுத்து அந்த கம்பெனியை கேஷ் கொடுத்தே வாங்குறதுக்கு அவங்களால பண்ண முடியும். முக்கியமாக ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். HDFCக்கு கீழே வீட்டுக்கடன் தொழில் நிறுவனம் ஒன்று இருக்கிறது, ரியல் எஸ்டேட் நிறுவனங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய தொழில் இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி HDFC பல தொழில்களை துவங்கி வளர்த்திருக்கிறது. உதாரணத்துக்கு லைஃப் இன்சூரன்ஸ் இருக்கு, மியூச்சுவல் ஃபண்ட் பிசினஸ் இருக்கு, ஜெனரல் இன்சூரன்ஸ் இருக்கு, இன்னும் எத்தனையோ தொழில்களில் HDFC இருக்கு. அப்போ HDFCங்கிறது கிட்டத்தட்ட ஒரு பக்கம் ஒரு ஆப்ரேட்டிங் பிசினஸ் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அது ஒரு வெஞ்சர் கேபிட்டல் ஃபர்ம் மாதிரி தொடர்ந்து இயங்கி வருகிறது. ஆனால் அதை நம்ம அதிகம் கவனிப்பதில்லை. ஒவ்வொரு காலாண்டுலையும் பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த மற்ற நிறுவனங்களில் ஒரு ஸ்மால் பார்ட் ஆஃப் ஷேர்ஸை விற்று ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க. லைஃப்ல ஷேர் விற்பாங்க. பந்தன் பேங்கோட மெர்ஜ் பண்ணாங்க இல்லையா, குரூப் Finance ஐ விற்று பந்தன் பேங்க் ஷேர்ஸை வாங்கிட்டாங்க. அப்போ பந்தன் பேங்க் ஷேர்ஸை விற்பாங்க. இல்லை AMCயில் IPO பண்ணுவாங்க. இது மாதிரி நிறைய பண்ணுவாங்க. அது ஒரு பக்கம் விற்று பணம் சேகரிக்கிறது. அந்த பணத்தை மறுபடியும் இன்னும் நிறைய நிறுவனங்களை முதலீடு செய்வாங்க. அதே போல நிறுவனங்களை வாங்கவும் செய்வார்கள். இப்ப சமீப காலத்துல ஒரு ஜெனரல் இன்சூரன்ஸ் கம்பெனியை வாங்கினாங்க, மொத்தம் பணம் கொடுத்தே வாங்கினாங்க. இந்த மாதிரி HDFC செய்யக்கூடிய வெஞ்சர் கேபிட்டல் பிசினஸ்ல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருங்கிறதா அவங்களுடைய எதிர்பார்ப்பு. நாளைக்கு ஒரு AMCயை கூட அவங்க வாங்கலாம். அப்ப அதுக்கு இந்த பணம் அவங்களுக்கு ரெடியா இருக்கும். எப்பவுமே தன்னுடைய நிதி தேவையை முன்னாடியே ஏற்படுத்தி வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு டிசிப்ளின் HDFCக்கு என்னைக்குமே உண்டு. அந்த டிசிப்ளின் தான் இன்னைக்கும் வெளிப்பட்டிருக்கிறது. இந்த பிளேஸ்மெண்ட்ல அவங்களுக்கு ஷேர்ஸ் இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் பிரைஸுக்கு பிரீமியம்ல இருந்தா கூட அதுக்கு 4 மடங்கு கிராக்கி இருந்தது, வாரண்ட்ஸுக்கு 3.5 மடங்கு கிராக்கி இருந்தது. அப்புறம் அவங்க டிபென்ச்சர்ஸும் பண்ண போறாங்க. அதுல வந்து ரிவர்ஸ் புக் பில்டிங், கடன் கொடுப்பவர்கள் யார் குறைவான ரேட் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு டிபென்ச்சர் கொடுப்பாங்க. பாருங்க, இதெல்லாம் எப்படி செய்ய முடியுது? இப்போ அந்த நிறுவன மேலாண்மை பற்றியும் அவங்களோட கார்பரேட் கவர்னன்ஸை பற்றியும் அவங்க தொடர்ந்து சந்தையில நன்மதிப்பை ஏற்படுத்தி அதை மெயின்டைன் பண்றாங்க. India வில் இருக்கக்கூடிய நிதி நிறுவனங்கள்ல இதை சரியான முறையில் தொடர்ச்சியாக நீட்சியாக செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் என்று சொன்னால் அது HDFC. அதனால தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அனைத்து நிதி நிறுவனங்கள் மத்தியில் HDFC அந்த குழுமத்துக்கு இருக்கக்கூடிய அந்த நன்மதிப்பு வேறு எவருக்கும் இல்லை. இந்த பிளேஸ்மெண்ட் தொடர்ந்து இந்த நிறுவனம் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு தயாராகி கொண்டிருக்கிறது என்பதைத்தான் குறியிடுகிறது. அதுதான் வந்து இதை தெளிவுபடுத்துகிறது. ஆனால் ஒரு விஷயம் நமக்கு நிச்சயமா மனதில் கொள்ள வேண்டியது என்னன்னா, வாராக்கடன் அதிகரித்தால் அதற்கும் இவங்களுக்கு கேபிட்டல் அடிக்வசி தேவைப்படும், ஒருவேளை அதிகரித்தால். ஆனால் வரலாற்றில் அந்த மாதிரி நடந்ததில்லை. ஆனாலும் அதற்கும் சேர்த்து தான் அவங்க இந்த பணத்தை ரைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எப்போதுமே எதிர்காலத்திற்கு தேவையான பணத்தை முன்னாடியே ஏற்படுத்தி வைத்துக் கொள்வது என்பது நல்ல மேனேஜ்மெண்ட் பிராக்டிஸ். HDFC அதைத்தான் இந்த முறையும் செய்திருக்கிறார்கள். இதே பிராக்டிஸை தான் எல்லா நிறுவனங்களும் செய்கிறார்கள். ஆனால் பல நிறுவனங்களுக்கு அந்த பணம் நல்ல முதலீடுகளுக்கு போகாமல் அவங்க முன்னாடி செஞ்ச தவறுகளை மறைக்கிறதுக்கு போகிறது. இப்போ அவங்களோட காம்படிட்டர்ஸை பார்த்தீங்கன்னா அப்படித்தான் நடக்குது. ஆனால் HDFCக்கு அது அதிகமாக நடப்பதில்லை. ஏன்னா அவங்களுடைய முதலீடுகள் எப்போதுமே அவங்களுக்கு கை கொடுக்கின்றன. அதில் தான் அவங்களுடைய லெண்டிங் பிஸ்னஸ் எவ்வளோக்கு எவ்வளோ முக்கியமோ அதே அளவு அவங்களுடைய Investment பிஸ்னஸ், அது ஒரு வெஞ்சர் கேபிட்டல் மாதிரி ரன் பண்ணுறாங்க. புது புது பிஸ்னஸஸ் என்டர் பண்ணி அதை வளர்க்குறாங்க. வளர்த்து அதோடைய பங்குகளை விற்று அந்த பணத்தை கொண்டு அவங்க வந்து இன்னும் மேலும் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். India வில் இது போன்ற நிறுவனங்கள் இன்னும் நிறைய வர வேண்டும். இதே போல நல்ல மேலாண்மை திறன்களை அவர்கள் முதலீட்டாளர்களுக்கு கொடுக்க வேண்டும். அந்த ஸ்டாண்டர்ட்ஸை தொடர்ந்து மெயின்டைன் பண்ணணும். அப்படி இருந்தால் India வில் முதலீட்டு கலாச்சாரம் வளர்வதற்கும் அது ரொம்ப முக்கியமாகவும் ஏதுவாகவும் இருக்கும். தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இது போன்ற நல்ல நிறுவனங்கள் உங்களுடைய நடப்புகள் பற்றி உரையாடுவோம். நன்றி.